அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 7/2/2025 தை மாதத்தின் 25ஆம் நாள், தை மாதத்து கடைசி வெள்ளிக்கிழமை, 3 திதிகள் கூடி வரும் நாளில் அமைந்திருக்கு. இந்த நாளில் வாராகி வழிபாடு செய்கிறவங்க செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சமை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். மனக்குறைகளோடு இருக்கிறேன், குடும்பத்தில் சண்டை, எனக்கும் என் கணவனுக்கும் ஒற்றுமை இல்லை, எனக்கும் என் மனைவிக்கும் ஒற்றுமை இல்லை, குழந்தைங்க சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க, வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, எந்த பிரச்சனையுமே என்னால் தீர்க்கவே முடியல, என் பிரச்சனைக்கெல்லாம் தீர்றதுக்கு வழியே கிடையாதா, பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, உடல்நல பிரச்சனைன்னு என்னை சுற்றி எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாகவே இருந்துட்டுருக்கு அப்படின்னு கலங்கி போய் நிற்கிறீங்களா? இன்று இரவு இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. இந்த பரிகாரத்துக்கு செய்ய தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு 9 மணிக்கு பிறகு செய்யுங்க. 9 மணிக்கு பிறகு ஒரு 11, 11:30க்குள்ளே செய்யுங்க. கை கால் முகமெல்லாம் நல்லா கழுவிட்டு பூஜை அறையில் போய் ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. பூஜை அறையில் போய் தீபம் ஏற்ற முடியாதுங்க, நான் வீட்டில் மேல் ரூமில் இருக்கிறேன், கீழே எல்லாரும் தூங்கியிருப்பாங்க அப்படிங்கிறவங்க நீங்கள் இருக்கிற இடத்துலேயே ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நேராக சமயக்கட்டுக்கு போய் ஒரு கையளவுக்கு கல்லுப்பு எடுத்துகிட்டு வாங்க. அந்த கல்லுப்பை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் வடக்கு திசையை நோக்கி சம்மணமிட்டு அமர்ந்துக்கோங்க. வெறும் தரையில் உட்கார வேண்டாம், கீழே ஏதாவது விரித்து உட்காந்துட்டு அந்த கல்லுப்பை உங்களுடைய வலது தொடை மேலே, அந்த கல்லுப்பு வச்சுருக்கிற கையை உங்கள் வலது தொடை மேலே வச்சு மூடிக்கோங்க. உங்களுடைய இடது தொடை மேலே இடது கையை திறந்து வச்சுக்கோங்க. இடது கையை திறந்து வைக்கணும். வலது கையில் கல்லுப்பு வச்சு மூடி வச்சுக்கணும். மூடி வச்சுட்டு வாராகி தாயிட்ட உங்கள் பிரச்சனையெல்லாம் சொல்லுங்கள். எப்படி உங்கள் நண்பர்களிடமோ அல்லது உங்கள் அம்மாட்டையோ உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரணும், எனக்கு இப்படியெல்லாம் குழப்பமாக இருக்கே, என்னால் எந்த முடிவுமே எடுக்க முடியலையே அப்படின்னு எப்படி புலம்புவீங்களோ அதை போல் ஒரு 10 நிமிடங்கள் எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எனக்கு இது எல்லாம் சரியாகணும், இதுக்கு நீதாம்மா வழிகாட்டணும்னு மனதார வேண்டி நீங்கள் வந்து பூஜை அறையில் உட்காந்து செஞ்சீங்கன்னா அந்த தீபத்தை உற்று நோக்கி பாருங்கள். வாராகி தேவியின் தரிசனம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இல்லைங்க நான் எங்கள் வீட்டில் படுக்கையில் உட்காந்து தான் செஞ்சேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் உங்கள் முன்னாடி எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா தண்ணி, அதை உற்று நோக்கி பாருங்கள். கண்டிப்பாக வாராகி தேவியின் தரிசனம் தெரியும். ஏன்னா பஞ்சபூதங்களில் நிச்சயமாக தெய்வத்தை காண முடியும். பஞ்சபூதங்களுக்கு தெய்வத்தை நமக்கு காட்டி கொடுக்கக்கூடிய சக்தி நிறைய இருக்குது. அதனால தான் எப்பவுமே பூஜையில் விளக்கு பொருத்துங்க, விளக்கு பொருத்துங்க. பஞ்சபூதங்களில் ஒன்றான அந்த நெருப்புக்கு பார்த்தீங்கன்னா தெய்வீக சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தான் அடிக்கடி விளக்கு பொருத்துங்க, காலை மாலை விளக்கு பொருத்துங்கிறத தொடர்ந்து நம்ம சேனலில் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நான் படுக்கை தண்ணீரை பார்த்து தான் இந்த பரிகாரத்தை செஞ்சேன் அப்படிங்கிறவங்க இப்போ மனதார மனமுருகி வேண்டிட்டீங்க. உங்கள் வலது கையில் கல்லுப்பு இருக்குது, இடது கையை திறந்து வச்சுருக்கீங்க. உங்கள் உடலில் இருக்கிற அத்தனை எதிர்மறை ஆற்றலும் உங்கள் இடது கை வழியாக வெளியில் போயிடும். இந்த கல்லுப்பை வந்து வலது கையில் டைட்டாக மூடி வச்சுக்கோங்க.
உங்கள் இடது கையில் அந்த கெட்ட சக்திகள் வெளியில் போகிறத உங்களால் உணர முடியும். உடல் வந்து ஒன்று சிலிர்க்கும், அல்லது வேர்க்கும், அல்லது ஒரு மாதிரி ஒரு உணர்வுகளை கண்டிப்பாக உங்களால் உணர முடியும். மனதார மனமுருகி இறைவனை நம்பி செய்தால், அப்படி செய்யும்போது நிச்சயமாக உணர முடியும். இந்த பரிகாரத்தை அந்த 10 நிமிஷம் செஞ்சு முடிச்சுட்டு அந்த கல்லுப்பை கொண்டுட்டு போய் தண்ணீரில் போட்டு வச்சுருங்க. மறுநாள் அது கரைஞ்ச உடனே கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. நான் பூஜையில் அமர்ந்து செஞ்சேங்க, நான் வந்து விளக்க பார்த்து தான் செஞ்சேன் அப்படிங்கிறவங்களும் முன்னாடி தாராளமாக ஒரு டம்ளரில் தண்ணீர் வச்சுக்கோங்க, தவறு கிடையாது. நான் படுக்கையில் அமர்ந்து செஞ்சவங்க அப்படிங்கிறவங்க முன்னாடி இருக்கக்கூடிய தண்ணீரில் அந்த கல்லுப்பை போட்டு வச்சுருங்க. கரைஞ்சதும் காலையில் எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த சூட்சும பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பணவசிய மூட்டை, உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனை தீர பணவசிய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.